வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏலம் மூலனூர். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த எட்நூற்றி மூணு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் இருபத்தி இரண்டு வியாபாரிகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ பருத்தியை ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.